வரம் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே நியாய முதல்வனே குணாநிதியே குருவே சரணம் சார் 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 நீங்க மூணு தடவை சொல்லிட்டாலே நல்லா தெரியுது வார ராசி சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி ஒரு வாரம் விடுமுறை முடிஞ்சு அடுத்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது நம்ம அன்புக்குரிய நேயர்கள் நடுவுல ஒரு எதிர்பார்ப்பு சா இந்த வாரம் சந்திரன் எங்க இருந்து எங்க போறாரு கிரகங்களோட நிலைப்பாடு என்ன இந்த நிலைப்பாடை பார்த்து நம்ம ஸ்ரீரங்கத்துல கார்த்திக் சார் ஏதோ ஒரு நாலு வார்த்தை சொல்றாரு அது என்ன அப்படின்னு சுவாரஸ்யத்துடனும் ஒரு எதிர்பார்ப்புடனும் இரண்டு கைகளையும் சேர்த்து வைத்து காத்திருக்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் தரக்கூடிய மிகப்பெரிய விருந்து இந்த வார ராசி பலன் நாலாம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தொடங்கி பத்தாம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான வார ராசி இந்த வாரம் சந்திரன் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்யப் போறார் அவர் என்னென்ன கிரகங்கள் எல்லாம் கடந்து வர போகிறார் நான் என்னென்னலாம் கடந்து வரப்போகிறேன் கரெக்டாக அப்படி அப்படி எடுத்து பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு பச்சை கிளியை கேட்குற மாதிரி இந்த ஆரஞ்சு கலர் கிளியை நீங்கள் கேட்கறது ரொம்ப நல்லா தெரியுது ஏன் பச்சை கிளி பஞ்சவர்ண கிளி இதெல்லாம் இருக்கிறப்ப ஆரஞ்சு கிளி இருக்கக்கூடாதா இருக்கலாம் தப்பு இல்லை இன்றைக்கி ஆரஞ்சு கிளி சீட் எடுத்து பார்த்து உங்களுக்காக சொல்லுது பார்த்தீங்களா என்ன பலன் என்ன பரிகாரம் இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேர்கள் ப்ளீஸ் டூ சப்ஸ்கிரைப் அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க லைக் கொடுத்துருங்க கமெண்ட்ஸ் போடுங்க ஷேர் பண்ணுங்க சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன் சந்திரன் இந்த வாரம் கடகராசியில சஞ்சாரத்தை ஆரம்பிச்சு துலாம் ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார் அப்போ கடகம் சிம்மம் கன்னி துலாம் இதை அடியெடுத்து வைக்க போறார் கடகராசியில நீச்சம் பெற்ற நிலையில செவ்வாய் அப்போ நீச்சபங்க ராஜயோகமான சசிமங்கல யோகத்துடன் இந்த வாரம் ஆரம்பிக்குது அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம் இந்த சசிமங்கல யோகம்னாலே ஒரு தைரியம் ஒரு துணிச்சல் ஒரு வீரம் வீரம் விவேகம் விஜயம் இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம் அப்போ இராணுவ நடவடிக்கைகள் துணிஞ்சு செய்கிறது கொஞ்சம் லைட்டாக அந்த நீச்சமாயிருக்காரு இல்லை செவ்வாய் அப்போது சீருடை தாங்கிய பணியாளர்கள் இராணுவம் காவல் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் எல்லையில் இருப்பவர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் அலர்ட் அப்படி நிற்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கு முருகப்பெருமானுக்கே உரித்தான யோகம் சசிமங்கல யோகம் சந்திர மங்கள யோகம் ஆனால் அதில் செவ்வாய் நீச்சம் பெற்று இருக்கிறத நம்ம கொஞ்சம் கவனிச்சு பார்க்க வேண்டிய ஒரு அமைப்பு ப்ளட் டெஸ்ட்டு மருத்துவமனை சார்ந்த விஷயங்கள் மருத்துவமனையில் காத்திருக்கிறது ஒரு ரிப்போர்ட்டுக்காக காத்திருக்கிறது சார் ஐடி கார்டு அப்டேட் பண்ணணும் ரீஇஷ்யூ பண்ணணும் ரீஸ்கெட்யூலிங் இது போன்ற விஷயங்கள் எல்லா ராசி நேர்களுக்குமே பெரிய அளவுக்கு இருக்கும் சார் இந்த நீச்சமா போன புதன் வேற மீன ராசியில மதன கோபால ராஜயோகம்னு போன வாரம் சொன்னீங்க சுக்கரன் உச்சம் கூட புதன் நிக்கிறார் சண்ட சச்சரவுக்கு வேலைங்கிறது கிடையாது இப்ப இந்த சமாதானம் பண்ணிட்டு இருந்த புதன் என்ன பண்றார் மேஷ ராசியில இருக்க சூரியன் கிட்ட நெருங்கிறார் அப்ப புத ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய யோகம் அதுல சூரியன் உச்சம் பெற்ற நிலை கல்வி நிலையங்கள் ஒரு ரிலாக்ஸான மூடுக்கு பள்ளி கல்லூரி கல்வி இந்த பள்ளி கல்வி கட்டணம் ஒரு தெளிவான நிலை அப்படிங்கிறது வந்துடும் பாடா படம் கொஞ்சம் மணி ஃப்ளோலாம் நிம்மதியாக வந்துச்சுப்பா அப்படின்னா நீச்சம் பெற்ற புதன் வந்து தன்னோட ஸ்தானபலம் அடைகிறார் அடுத்து சுக்கரன் உச்சம் சனியும் ராகவும் சார் யோகம் ஒரு மிரட்டு மிரட்டும் கொஞ்சம் எல்லை தாண்டிய பயர பயங்கரவாதங்கள் நம்ம தேசத்துக்கு மேற்கு புறத்துல எப்படி மேப்பில் மேப்பில் மாப்பு இல்லைங்க மேப்பு அந்த மேப்பை எடுத்தீங்கன்னா மேற்கு திசையில கொஞ்சம் சின்ன சின்ன சர்ச்சைகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் ஆனால் ஈஸ்டர்ன் சைடு ஃப்ரீயா தானே இருக்கு ஆமா சூரியன் முன்னாடி சஞ்சாரத்தை புதன் கூட நகர்ந்து போய்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறது தான் அப்போ சூரியன் உச்சமடையக்கூடிய ஒரு நேரம் அரசு அரசு நிறுவனங்கள் அரசாங்க அதிகாரிகள் அரசாங்கத்துல வேலை பார்ப்பவர்கள் எல்லாம் ஒரு ராயல் லுக்கு ஒரு ராயல் வெல்கம் அப்படிங்கிறது கடல் மேல் சிவப்பு கம்பளம் விரித்து பூவோமா அப்படின்னு சொல்ற தருணங்கள் இதுல ரொம்ப அதிர்ஷ்டசாலி யாருன்னா இந்த வாரத்துல மேஷராசினியர்கள் தான் புதனும் சூரியனும் ஒன்னா சேர போறாங்க மீதி இருக்க ராசிக்கும் அதிர்ஷ்டம் உண்டுங்க கொஞ்சம் குறைந்து காணப்படும் மேஷராசிக்கு டாப் லக் அப்படின்னா பாத்தீங்களேன் பெரிய காரியங்கள் எல்லாம் ஜெயமாகும் பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள் சந்திப்புகள் பங்கு வர்த்தகங்கள் சீரும் சிறப்புமாக இருக்கக்கூடிய அமைப்பு குரு சந்திரனுக்கு முன்னாடி தான் போறாரு பின்னாடி போகல ஆனா குரு தனித்த நிலை கொஞ்சம் லேசா பணத்துக்காக காத்திருக்க வேண்டிய அமைப்பு வரும் இல்லைன்னு போகாது சார் லோனுக்காக வெயிட் பண்ணேன் சார் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டிருந்தேன் இந்த சீட்டு பணத்துக்காக காத்திருக்கேன் இந்த அமௌண்ட் கொஞ்சம் வர வேண்டியது இருக்கு இந்த வர வேண்டியது இருக்குன்னு சொல்ற விஷயம் எல்லாம் கொஞ்சம் காலதாமதமா அஷ்டமி நவமி திதிக்கு பிறகு வந்துச்சு பாத்தீங்களா இந்த வாரம் ஆரம்பிக்கிறதே பிற்பகல்ல ஒரு மணி இருபது நிமிடங்களுக்கு அப்புறமேல் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அஷ்டமி திதி ஆரம்பிக்குது திங்கட்கிழமை பிற்பகல் ஒரு மணி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் அஷ்டமி திதிங்கிறது இருக்காப்ப நம்ம ஏதாவது முக்கியமான காரியங்கள் நல்ல சந்திப்புகள் நல்ல நிகழ்வுகள் நல்ல குடுக்கல் வாங்கல்கள் கொஞ்சம் இந்த திதியை இருந்து அதுக்கப்புறமா செய்யறது நன்மை தரும் நவமி திதி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் ஒரு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குன்னா பார்த்துக்கிங்களேன் சார் நிஜமாவா சார் ஆமாம் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் ஒரு மணி பதினெட்டு நிமிடங்களுக்கு அப்புறமேல் எந்த நல்ல காரியமாக இருந்தாலும் எந்த கொடுக்கல் வாங்கலாம் இருந்தாலும் வச்சுக்கிட்டோம்னா அது நமக்கு சந்தோஷம் தரும் இப்படி நாள் என்ன திதி என்ன கோல் என்ன நட்சத்திரம் எது இப்படிலாம் பார்த்து வாழும் வாழ்க்கை மிகவும் சந்தோஷம் வாய்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம் அப்போ சார் இந்த வாரம் நான் வழிபாடு சார் வியாழக்கிழமை அன்னைக்கு குரு மகான்களோட சன்னதியில் அடிப்பிரதர்ஷனங்கள் வருதும் மௌன விரதங்கள் இருக்கோம் தனித்த குருவுக்காக பிரார்த்தனைகள் செய்வதும் ரொம்ப வளம் சேர்க்கக்கூடிய அமைப்பா இருக்கும் இந்த மகான்களை தரிசனம் பண்ணும் போது வெறுங்கையோட போகாதீங்க பூ மலர்கள் இனிப்பு பொருட்கள் ஸ்வீட்ஸ் அவங்களுக்கு தாராளமா நம்ம வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம் பார்த்து பிரார்த்தனையை செய்து பால் பச்சரிசி தேன் வெள்ளம் இது போன்ற சுபத்துவமான பொருட்கள் வாங்கி கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கினோம்னா அடிப்பிரதர்ஷனம் பொறுமையா மெது அவசர அவசரமாலாம் நம்ம அந்த மகான்களை வழிபாடு பண்ணக்கூடாது மகான்களோட சரித்தம் சுகமானது அவங்க எவ்வளோ கஷ்டங்களை வாழ்க்கையில் அனுபவித்தாங்க தெய்வத்தை எப்படி தரிசனம் பண்ணாங்க தெய்வ கடாட்சம் அவங்களுக்கு எப்படி கிடைச்சிதுங்கிறத காதால கேட்டு இன்புற வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த வாரத்துல ஒரு பரிகாரமாகவே நம்ம நேயர்களுக்கு எழுதும் அப்போ அஷ்டமி நவமி என்னைக்குன்னு தெரிஞ்சுட்டீங்க கால நேரம் என்னைக்குன்னு பார்த்துட்டீங்க பஞ்சாங்கம் என்ன சொல்லணுமோ அதை சொல்லிடுச்சு இப்படி சந்திரன் கடகராசில நீச்சம் பெற்ற செவ்வாயுடன் இருந்து துலாம் ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போகிறாரு இந்த சஞ்சாரம் ஏ ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும் இந்த ஸ்ராபித் யோகம் வேற கொஞ்சம் மிரட்டிக்கிட்டே இருக்கு புளி வருது புலி வருது புளி வருது புளி வந்தாலும் அந்த புளியை குண்டுக்குள்ள போட்டு அரைக்க முடியுமா கொஞ்சம் கட்டுப்படுத்த முடியுமா இந்த யுத்தம் வந்தாலும் கொஞ்சம் சமாளிச்சுக்க முடியுமா நமக்கு ஏதாவது பெரிய பாதிப்பு வந்துடுமா அப்படிங்கிற ஏக்கமும் தவிப்பும் நிறைய பேர்த்துக்கு இருக்கும் ஏன்னா இந்த ஸ்ராபித் யோகம் சனி சனிராகு ஒன்னா தான் ஸ்ராபித் யோகம் இந்த யோகத்தை பார்த்து நம்ம வாழ்க்கையை நகர்த்துவது உத்தமமான பலன்கள் மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் இந்த யோகம் இருக்குன்னா பார்த்துக்கங்களேன் அப்போ இப்படி சந்திரன் இருந்து துலாம் ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறாரு இந்த சஞ்சாரம் ஏ ராசிக்கு என்ன பல பலன்கள் தர அந்த மேட்டருக்கு வாங்க கார்த்திக் சார்னு கேட்கறது எனக்கு தெரியுது மேஷ ராசியிலிருந்தே ஆரம்பிப்போமே மேஷ ராசி நேயர்களை பொறுத்த வரையிலும் பிளசண்டான ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் ரீஇஇஷூ இந்த ஐடி கார்ட்ஸை வெரிஃபை பண்றது ஐடி கார்டை செக் பண்றது கிரெடிட் கார்ட்ஸ் டெபிட் கார்ட்ஸ் செக் புக் வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள் அரசு அடையாள அட்டைகள் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்று அதில் வெற்றி காண வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு நல்ல புண்ணிய புண்ணிய புண்ணியங்களுக்கான பிரயாணங்கள் ஃபுட்டு டிராவல் அகாமடேஷன் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு இந்த மாம்பழமா மாம்பழம்னு சொல்ல மாதிரி சார் கொட்டி கிடக்குது சார் பா பார்த்தாலே சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசினியர்களுக்கு வர்த்தகம் பர்ச்சேஸ் அப்படிங்கிறது நிறைய இருக்கும் பசுமையான காய்கனிகள் காய்கறிகள் கனி வகைகள் ஒரு கட்டு கட்டணும் அப்படிங்கிறது தான் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற உணவு தான் ரொம்ப பிடிக்கும் அதுலேயும் இந்த கீ கீரை கட்டு புட்டு புட்டு ஆஞ்சி புட்டு அப்படின்னு இந்த பச்சை நிறத்தில் இருக்கிற கனி வகைகள் காய்கறிகள் இதெல்லாம் பெரிய அளவுக்கு பர்ச்சேஸ் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும் சார் எஸ்கலேட்டர் சார் கோயிங் அப் கம்மிங் டவுன் சார் ஏசி ஒரே ஃப்ளோ சார் வண்டி ரவுண்டு தான் ட்ராவல் தான் வண்டியே திருப்புங்க மாம்பழம் இல்லைனா நாங்க சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசி நேர்களுக்கு உட்பு பழங்களினுடைய வருகை முக்கணிகளுடைய சுவை அப்ப பழாப்பழத்தையோ வாழைப்பழத்தையோ நம்ம குறைச்சி சொல்ல முடியுமா முடியவே முடியாது அப்ப எல்லா கனி வகைகளையும் ஒரு பதம் பார்க்க வேண்டிய ஒரு சுவை பார்க்க வேண்டிய அமைப்பு ஒரு டேஸ்ட் பார்க்க வேண்டிய தருணம் நிச்சயமா மேஷராசி நேர்களுக்காக இருக்கும் மங்கள காரியங்கள் மங்கள நிகழ்வுகள் மங்களகரமான சுபத்தன நிகழ்வுகள் பூஜை புனஸ்காரங்கள் பக்தி கை கொடுக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரைக்கும் புதிய வானம் புதிய பூமி அதோ அந்த பறவை போல வாழவே யாருங்க அந்த பறவை அவர்தாங்க அந்த பறவை அந்த பறவை போல நான் வாழ வேணாமா அப்படின்னு ரெண்டு ரெக்கையும் விரித்து வானத்தின் மறுபுறம் நீண்ட தூரம் செல்வோமா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன் டிராவல் சந்தோஷம் தரும் காற்று அழை வீசும் அலை மோதும் அப்படிங்கிறது தான் அதே மாதிரி கவிதை கட்டுரை கற்பனைகளுக்கு எட்டாத உலகத்தையும் இன்னைக்கு இந்த வாரம் தொடக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு அஷ்டமி நவமிக்கு அப்புறமேலே பண வரவுல பஞ்சம்ங்கிறது இருக்காது மிகப்பெரிய பொருளாதார ஆதாயங்கள் உங்ககிட்ட நிறைய பேர் உதவிகள் கேட்கறதும் நட்புகள் பாராட்டுவதும் இடமாற்றம் நம்பிக்கை நாணயம் கைராசி உடல் நலத்திலையும் சரி நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் காண்பதற்கான ஒரு தருணம் சந்திரன் உங்களுக்கு முன்னாடி தானே போயிட்டு இருக்கிறாரு அப்போ உங்களுடைய பிம்பம் உங்களுடைய அறிவு ஆற்றல் திறன் முன்னாடி விழும் அப்படிங்கறதுதான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வண்ணங்கள் எண்ணங்கள் சொல் செயல் சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள் பூஜை புனஸ்காரங்கள் தெய்வ பக்தி விடாமுயற்சி தன்னம்பிக்கை கான்பிடன்ஸ் லெவல் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்பா இந்த இதெல்லாம் நமக்காகத்தானா அப்படின்னு ஓடும் நதிகளும் எனக்காக உலகம் பிறந்தது என அப்படிலாம் போக வேண்டிய தருணங்கள் அதே மாதிரி உங்க ஃபேவரெட்டான ப்ளூ கலர் அப்படிங்கிறது கொஞ்சம் உள்ள அயர்ன் பண்ணி இருக்கும் அது கொஞ்சம் வெளில எடுங்க ரொம்ப நாள் ஆகுதுல்ல அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஆமா சார் ஆமா சார் அந்த ப்ளூ கலர் கொஞ்சம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே தான் இருக்கும் ஸ்கை ப்ளூ வாணிங் நீளம் அதிஷம் தரக்கூடிய நிறமாக ரிசம்பர் ஆசி நேரங்களுக்காக இந்த வாரம் அடுத்த இருக்கிற மிதன் ராசி நேர்களை பொறுத்தவரையும் புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் கண்ணா லட்டு தின்னா ஆசையா ரெண்டு லட்டு தின்னா ஆசையா அதுவும் அந்த லட்டு மோதி லட்டா இருக்கும் அப்படின்னா பாத்துக்கங்களேன் அப்ப மோதி விளையாடு மோதி பாரு முட்டு பார்க்கலாம் அதையும் அப்படின்னு எதிரிக்கு அடி விழுறத நீங்க கண்கூடா பார்க்க வேண்டிய அமைப்பு ஆனா நீங்க காரணம் இல்ல ஆனா பாருங்க எதிரினுடைய வீழ்ச்சியை பார்க்க வேண்டிய அமைப்புங்கிறது இந்த வாரத்துல இருக்கும் குடும்பத்துல அந்யூனியங்கள் பரஸ்பர ஒப்பந்தங்கள் விட்டு கொடுத்து போக வேண்டிய விஷயங்கள் பின்னாடி வரத முன்னாடியே யூகிச்சு அதற்கு தகுந்த மாதிரி புத்திசாலித்தனமான முடிவுகள் எடுக்க வேண்டிய நிலை மிருனராசிக்காக இருக்கும் உடல் உழைப்பு இல்லாத வருமானங்கள் அதே மாதிரி சம்யோஜித புத்தி அதாங்க ப்ரசன்ஸ் ஆஃப் மைண்டு பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு அப்படின்னு யூகிக்க வேண்டிய தருணம் சார் பெரிய டேலண்ட் இல்லைங்கிற வருத்தம் எனக்குள்ள உண்டு நம்ம ஒரு டேலண்டா இல்லையோ ஆனா பாருங்க இந்த புத்திசாலித்தனம் இந்த இன்டெலிஜென்ஸ் இந்த ஹைக்கு விரல் நீட்ட வேண்டிய தருணங்கள் சம்யோஜித புத்தி பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணம் மாமனார் மாமியார் மைத்துனர் வழி உறவுகள் மனைவியோட உறவுகள் ஆனந்தம் தர வேண்டிய தருணம் நிர்வாசினியர்களுக்காக உண்டு பிள்ளைகள்கிட்ட கோபதாபங்கள்லாம் மறந்து பிள்ளையோட எதிர்காலம் காலத்தில் நல்ல நம்பிக்கை இருப்பதற்கான ஒரு வாரம் உடல் நலத்துலையும் சரி மனோ நலத்துலையும் சரி நல்ல முன்னேற்றம் சந்திரன் தன வாக்கு குடும்பம்ங்கிற ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறது மிகப்பெரிய யோகமாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு இப்போ வெற்றி கொடிகெட்டு அப்படின்னு சொல்ற தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும் என்டர்டைன்மெண்ட் சினிமா பாட்டு கவிதை கட்டுரை இயல் இசை நாடகம் குரூப்பா ஒரு ஃபங்க்ஷன் அட்டென்ட் பண்ண வேண்டிய தருணங்கள் மிரராசி நேர்களுக்காக இந்த வாரத்துல வந்து அஷ்டமி நவமிக்கு அப்புறமே பணத்துல மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி உங்களுக்காக காத்திருக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கரும்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரை சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும் அந்த சோம்பேறித்தனத்தை மட்டும் தவிர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறமேல் இந்த வாரத்தை பார்த்தால் பெரிய சந்தோஷமான நிகழ்வுகள் கை கொடுக்கும் மங்கள நிகழ்வுகள் மங்கள காரியங்கள் திருமண பேச்சுவார்த்தைகள் பெண் வீடு பார்க்க வராங்களாம் மாத்திள வீடு பார்க்க வராங்களாம் சிஸ்டருக்கு முடிதான் பிரதருக்கு முடியுதான் மாமா பையனுக்கு முடியுதான் மாமா பொண்ணுக்கும் முடியுதான் அத்தை பையனுக்கு முடியுதான் அத்தை பொண்ணுக்கு முடியுதான் இப்படி முடியுதாம் அப்படின்னு சொல்ற தருணங்கள் கடகராசினியர்களுக்கு உண்டு அதை நீங்க தான் முன்னாடி நின்று பேசி அப்படி முடிச்சு அப்படி சிக்னல் காட்டி வாழ்த்தி ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் உண்டு இப்படி ரெண்டு பேரை ஒரு உறவை சேர்த்து வைக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம் இப்படி சேர்த்து வைக்கக்கூடிய பாக்கியம் கடகராசினியர்களுக்கு உண்டு நீங்க தான் விழா நாயகன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இல்லை கீழே விழுவாத நாயகன் இல்லை விழால வரக்கூடிய நாயகன் அப்படின்னு அர்த்தம் ஒரு நாயகன் உதயமாகிறான் அப்படின்னு நீங்க உங்களுடைய திறமையை கொண்டு பல காரியங்களை சாதிப்பதற்கான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும் அஷ்டமி நோமி முடிஞ்சதுக்கு அப்புறமேலே ஃபுட்டு டிராவல் அக்காமடேஷன் மகிழ்ச்சி தரும் இந்த பிரயாணம் போலாமா வேணாமா வைக்கலாமா இல்ல எடுத்துடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிற கடகராசினியர்களுக்கு பிரயாணங்கள் சுகந்தண்டே அப்படின்னு சொல்ற அளவுக்கு மகிழ்ச்சி தரும் அப்ப உறவுகளுடைய உன்னதம் பத்து பேருக்கு சேர்ந்து அகாமடேஷன் புக் பண்ணுறது பத்து பேருக்கு சேர்ந்து நல்ல காரியங்கள் பண்ணுறது சேர்ந்து உட்கார்ந்து ராஜ விருந்து அப்படிங்கிறத பங்கு போட்டுக்கிறது கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்களில் காய்ந்துக்கிறது கடகராசி நேர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு அடுத்த சிம்மராசினியர்களை அஷ்டமி நவமி வரைக்கும் கொஞ்சம் டென்ஷன் வச்சு வாங்கிடுவாங்க சார் இது வரல சார் சார் போகல சார் சார் நிக்கிது சார் அனுப்பிச்சது நடுவுலயே நிக்கிது இந்த கூகுள் பேல இந்த ஃபோன் பேல இந்த டெக்னாலஜில பேமெண்ட் அனுப்புனது இந்த ஐஎம்பிஎஸ் பண்ணுறது ஸோ இவங்க வேற ரூல்ஸ போட்டு இருக்கிறாங்க அவன் வேற அமௌண்ட்டை கொண்டா கொண்டான்னு டேட் வேற முடியற மாதிரி இருக்கு நெக் டு நெக் இந்த லாஸ்ட் மினிட் டிசிஷன் லாஸ்ட் மினிட் சப்மிஷன் லாஸ்ட் மினிட் ரஷ் சிம்ராசினியர்களுக்காக கூட இந்த வாரம் அஷ்டமி நோமி முடிவு வரைக்கும் டென்ஷன் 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 மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன் அப்படின்னு புலம்ப வேண்டிய தருணங்கள் ஜுஜுலிப்பா ஐயோ எங்கள் அப்பாவே எனக்கு வந்து சரியாக புரிஞ்சுக்க முடியல நான் எந்த அப்பாவை போய் புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் தகப்பனார் தகப்பனார் வழி உறவுகள் தகப்பனார் சொத்துக்கள் தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தகப்பனாரோட வகைராக்கள் கொஞ்சம் புரியாமல் வாத விவாதத்துல ஈடுபடுறது சித்தப்பா பெரியப்பா அப்பப்பா பக்கத்து வீட்டப்பா ஏத்த வீட்டப்பா நம்ம ஃப்ரெண்டுங்களோட அப்பா எல்லாம் கூட கொஞ்சம் இந்த வாரம் படுத்தி வைப்பாங்க அப்படின்னா அதுதான்ப்பா ஜோசியம் அப்படின்னு சந்திரனுடைய சஞ்சாரம் கொஞ்சம் பாடுபடுத்த வேண்டிய தருணம் சிம்மராசினியர்களுக்காக உண்டு கழுத்து பகுதியில முதுகு முதுகுப்பகுதியில வலி தோல்பட்டை பகுதியில வலி தலை ஒற்றை இப்படி இப்படிலாம் கொஞ்சம் கொஞ்சம் புலம்ப வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேர்களுக்கு இவ்வளோ டென்ஷன் இருக்குல்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக காஃபின் நிறம் ப்ரௌன் கலர் உங்களுக்கு இருக்கு அப்ப அப்பப்ப பிரேக்ல காஃபி தருவீகளே அடுத்து இருக்கல நான் கேட்கலங்க நீங்க கேட்பீங்கிறத அந்த மாதிரி சொன்னேன் அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை விடாது கருப்பு கார்த்தி சார் மிரட்டுறீங்க சார் ஆமா சார் அந்த ஆடு அந்த அருவா அந்த குதிரை அந்த வயல் அந்த தோட்டம் அந்த அப்ப பள்ளத்துக்குள்ள இறங்கி போ ரொம்ப த்ரில்லிங்காவே இருக்கு இந்த எல்ல தெய்வம் குல தெய்வம் பரிவார தெய்வம் ஊருக்குள்ள ராத்திரி பூச போடுற தெய்வம் ஆமா சார் ஆமா சார் மிரட்டுறாங்க சார் ரொம்ப பயமாவே இருக்கு அப்புறம் அந்த உடுக்கு சத்தம் அந்த சவுக்கு அந்த அக்னி சட்டி அந்த வேப்பல அந்த நெருப்பு ஆமா ஆமா ஒரே த்ரில்லிங்கா தான் இருக்கு லைஃபே கொஞ்சம் பயமா தான் இருக்கு இந்த தெய்வத்துக்கிட்ட எல்லாம் வேற நம்ம பொய் எதுவும் சொல்ல முடியாதான் இது வேற மாட்டிப்போம் நீங்க வேற அப்பப்ப பொய் சொல்லுவேன்னு சொல்லி போடுறீங்க இல்ல இந்த வாரம் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டீங்க கன்னிராசி நேர்ல கொஞ்சம் லேசாக பயம் தரக்கூடிய தருணங்கள் எல்லா தெய்வங்களோட நிலவு நிகழ்வுகள் திருவிழாக்கள் விசேஷங்கள் சொப்பன சாஸ்திரங்கள் சகுனங்கள் ஷோ இந்த சொப்பனம் கொஞ்சம் பயமாகவே இருக்குது யாருக்கிட்டையாவது விளக்கம் கேட்டால் பரவாயில்லையே உங்ககிட்ட விளக்கம் கேட்கலாமான்னு கேட்குறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது பட் அதற்கான கால நேரம் சகுன சாஸ்திரம் சொப்பன சாஸ்திரம் இதுக்கான விளக்கங்களை கேட்டு அறிய வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேர்களுக்காக இருக்கும் லைஃபே அமானுஷியமா சார் நீங்க சொல்றதே கொஞ்சம் பயமா தான் இருக்கு மிரட்டுற மாதிரிதான் இருக்கு கொஞ்சம் மிரட்டுவாங்க அதுக்காக பயப்படணும்னு அவசியம் இல்லை தப்பு செஞ்சவர்கள் தான் பயப்படணும் தப்பு செய்யாத நீங்க எதுக்காக பயப்படணும் தைரியமா தில்லான்னு இல்லைங்க தில்லுக்கு துட்டு துட்டுக்கு தில்லு ஆனா கொஞ்சம் தான் இருக்கும் எல்லா தெய்வங்களுடைய திருவிழாக்கள் விசேஷங்கள் வைபவங்கள் அதுல இருக்க விளக்கங்களை கேட்டு பெற வேண்டிய தருணம் அந்த பத்திரிகை அந்த இன்விடேஷன் அந்த மஞ்ச ரசீது நோட்டீஸ் உங்களை தேடி வரும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சந்தன நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு அட்டு துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்டக்குரை அக்கறை ஆமா சார் ஆமா சார் ஒரே கரை சார் கரை நல்லது ஐயோ நொரை நல்லதா கரை நல்லதான்னு தெரியலையே வாயிலிருந்து நுரெல்லாம் நுரை தப்புதுன்னு அர்த்தம் கரை நல்லது அழுக்கெல்லாம் தொட்ட குறைங்கிறது வரும்போது ஒர்க் வரும் ரீஸ்கெடியூலிங் வரும் இது முடிஞ்சு போச்சே ஏன் இப்ப கிளப்புற கிளறாங்க இந்த முடிஞ்ச விஷயத்தை கிளறுறது இதை யார் சொன்னா இதை யாரு பேசுனா நான் நிரூபிக்கட்டுமா அப்படிங்கிறது இந்த நிரூபிக்கிறதுலாம் ஒண்ணும் வேணாம் எந்த ஆணியை நீங்க எடுக்க எடுக்க வேணாம் எடுத்ததெல்லாம் தேவையில்லாத அடிதான் துலாம் ராசினியர்களே இந்த பழசு பட்டெல்லாம் வந்ததுன்னா அதை எவ்வளோ தூசு தட்ட முடி ரீஒர்க் செஞ்சு அனுப்பிச்சுட முடியுமோ அனுப்பிச்சு விடுங்க இதற்காக நேரம் செலவழிக்க வேண்டிய அமைப்பு இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டு டைம் மேனேஜ்மெண்ட் சார் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பத்த மாட்டேங்குது சார் இந்த வாரம் ஃபுல்லாக டைம் பத்தில் நேரம் இல்லை நேரம் ஓடுதே ஆ மணி ஒன்றரை ஆ மணி அஞ்சரை ஆ மணி ஏழுற அச்சச்சோ நீங்கள் வேற ஏழுறேன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு பதட்டப்பட வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேர்களுக்காக இருக்கும் பட்ட பாடி பாடம் தானடான ஆட்டம் நிக்கல ஓட்டம் நிற்கலை பாட்டம் நிற்கலை அப்போ டம் டம்ங்கிறதெல்லாம் நிற்கலை அப்படின்னு இந்த கடிகாரமும் நிற்க மாட்டேங்குது டைம் அண்ட் டைட் வெயிட் ஃபார் மேன் அப்போ கால நேரம் யாருக்காகவும் காத்திருக்காது உங்களுக்காகவும் காத்திருக்காது டைம் பத்தில் நேரம் இல்லை லாஸ்ட் மினிட் ரஷ் லாஸ்ட் மினிட் சப்மிஷன் துலாம் ராசி நேர்களுக்காக மூச்சை போடுற அளவுக்கு இருக்கும் இந்த லாஸ்ட் மினிட்ல கொஞ்சம் ஓடுறதே கொஞ்சம் த்ரில்லிங் தான் த்ரில்லிங்காகவே லைஃப் போக வேண்டிய அமைப்பும் உங்களுக்காக இருந்துகிட்டு இருக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கருணில ஊதா அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கிற விரச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பச்சை கிளிகள் தோளோடு ஆமா ஆமா இந்த சொந்த பந்தங்கள் உறவுகள் இவங்களை பிரிஞ்சு வாழ்ற வாழ்க்கையே கொஞ்சம் கஷ்டம்தான் ஆனா பொருளாதார காரணமா பொருளாதார ரீதியா கொஞ்சம் ஓடித்தான் ஆகணும் பிரிஞ்சுதான் ஆகும் மீட்டிங்ஸ் அண்ட் பார்ட்டிங்ஸ் ஆர் த வே ஆஃப் லைஃப் பிரிவு உபச்சார விடை பச்சை கிளிகள் பறப்பதை பார்த்தால் பருந்துக்கு பொறுக்காது ஆனால் அது அப்படி இல்லை நீங்கள் பறக்கிறீங்க சந்தோஷமாக இருக்கீங்க அதுக்காக மற்றவங்களில் பொறாமப்படுத்தணுங்கிறது அவசியம் கிடையாது என்வி நெய்பர்ஸ் என்வி ரிலேட்டிவ்ஸ் என்வி பொறாமை இல்லாமல் இருந்தாலே இந்த வாரம் ரு நிறைய காரியங்கள் ஜெயமாகும் அடுத்தவங்களை காப்பி அடிச்சு நம்ம வாழக்கூடாது அடுத்தவங்களை பார்த்து நம்ம வாழ்க்கையை முடிவு பண்ணக்கூடாது நமக்குன்னு ஒரு வட்டம் போட்டு திட்டம் போட்டு கட்டம் போட்டு சட்டம் போட்டு அதுக்குள்ளே போய் உட்கார்ந்து வாழணும் ஒரு சிகராசினியர்களே இல்லன்னா வாழ்க்கை வட்டத்தை விட்டு வெளில போற மாதிரி ஆயிடும் பேசுவது கிளியா அப்படின்னா உங்க பேச்சு ரொம்ப பிரமாதமா இருக்கும் பேசிய நிறைய காரியத்தை சாதிக்கிறதும் பேச்சுவார்த்தையின் மூலமா பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதும் நம்பிக்கையுடன் இருப்பதும் தொலைதூரத்துல இருந்து சுப செய்திகள் கடல் கடந்து சுப செய்திகள் வரக்கூடிய அமைப்பு நம்பிக்கை நாணயம் கைராசி பழிச்சிட வேண்டிய அமைப்பு ஒன்னே ஒன்னு கெத்து காட்டாம இருங்க பந்தா காட்டாம இருங்க சிம்பிளா இருங்க டவுன் டு எர்த்தா இருங்க பிள்ளைகள்ட மனது விட்டு நிறைய விஷயங்கள் பேச வேண்டிய தருணம் உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்லா அக்கறை எடுத்து மருந்து மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கு அளவா செரித்து போக வேண்டிய தர்மங்கள் அளவா உணவை செரித்து போக வேண்டிய தருணங்கள் விஜயராசினியர்களுக்காக அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கிளி பச்சையின் நிறம் அப்படின்னு உங்க பேச்சு கிளியை போல சந்தோஷமாக இருக்க வேண்டிய அமைப்பு நீங்க கேட்கிற வார்த்தைகள் சப் சந்தோஷமா இருக்க வேண்டியில்லை இந்த வாரத்துல பச்சை கிளி பறக்கிறத பார்த்தா கூட உங்களை புத பகவான் ஆசீர்வாதம் பண்ணியிருக்காருன்னு நினைச்சுக்கீங்களேன் அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்த இந்த வாரம் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் டல்லா இருக்கும் அப்போ ஃபிஃப்டி ஃபிஃப்டி சஸ்கா மஸ்கா மஸ்கா சஸ்கா ஒரே நேரத்துல ரெண்டு விசேஷத்துக்கு கூப்பிடுவாங்க நெருங்கின நண்பரும் கூப்பிடுவாங்க நெருங்கின உறவும் கூப்பிடுவாங்க உறவுகளோட விசேஷம் உறவுகளோட உன்னதமான விருந்து அப்படிங்கிறதுக்கான அழைப்பு இதில் அந்த நேரம் பாருங்க நம்ம ஃப்ரெண்டு வந்து உட்காந்துக்கிட்டேன் நான் முக்கியமா அவங்க முக்கியம் இல்லை இல்லை எனக்கு ரெண்டு பேரும் தான் இந்த எல்லாம் வேலைக்கு ஆகாது ஐந்து வேற ஒரே ஹைட்லையா இருக்கு இல்லை இல்லை வெவ்வேறு ஹைட்ல இருக்குல்ல அப்ப யார் முக்கியங்கிறத முடிவு பண்ண வேண்டிய அமைப்பு இதுதாங்க தர்ம சங்கடம் தர்ம சங்கடம் அச்சோ அங்கேயும் போகணும் போகணும் இங்கேயும் இவங்களையும் விட்டு கொடுக்க முடியாது என்ன வீட்டுல பூட்டி வச்சிட்டு தனியாவா போக முடியும் முடியாது இல்லை அப்போ இருதலை கொல்லி எறும்பு அப்படிங்கிறது புதன்கிழமை வரைக்கும் முடிவெடுக்க முடியாத தருணங்கள் அப்படிங்கறதெல்லாம் நிறைய இருக்கும் ஆனால் புதன்கிழமைக்கு அப்புறமேல் நல்ல தெளிவான சிந்தனை சமயோஜித புத்தியை பயன்படுத்தி கொஞ்சம் யாரோ ஒருத்தர சமாதானம் செய்து இன்னொருவரையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய் சந்திக்க வேண்டிய தர்மம் தனுசராசி நேர்களுக்காக உண்டு உடல் நலத்திலையும் மனோநலத்திலேயும் நல்ல முன்னேற்றம் புதன்கிழமைக்கு அப்புறமேல் இருக்கும் அஷ்டமி நவமி அன்னைக்கு மருத்துவ விரயங்கள் விஷயங்கள் மருந்து மாத்திரைக்கான விரயங்கள் லேபு டெஸ்ட்டு பிளட் டெஸ்ட்டு சுகரு பிபி இது போன்ற விஷயங்களை சோதித்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம் கொஞ்சம் லேசா பயம் கழுந்த தருணங்கள் உடல் நலத்தை பத்தின அக்கறை புதன்கிழமை வரைக்கும் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் அதற்கான விரயங்கள் இருக்கிறத கண்கூடாக பார்க்கலாம் ஆனா புதன்கிழமைக்கு அப்புறமே நல்ல பண நல்ல சுமூகமான தருணங்கள் கெட்டிக்காரத்தனமான பலன்கள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போக வேண்டிய தருணம் ப்ளீஸ் சாரி எக்ஸ்கியூஸ் மீ தேங்க்யூ அப்படிங்கிற வார்த்தைகளை அன்புக்குரிய உறவுக்காக பயன்படுத்த வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேர்களுக்காக உண்டு தனுசு ராசி நேர்களை பொறுத்தனா அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக சிகப்பு நிறம் அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது பிந்தும் அட்டருகிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் யா எதன் மீது எனக்கு ஆசை இல்லைப்பா எதன் மீது எனக்கு பற்று இல்லைப்பா நானே சாமியார் மாதிரி இருக்கேன் அப்படின்னு சன்னியாசியை போல இந்த வாரம் இருந்துட்டால் நிறைய காரியங்கள் ஜெயமாகும் சந்திரன் இன்னும் கொஞ்சம் உங்கள் ராசிக்கு முன்னாடி வரட்டும் இல்லை உங்கள் ராசியை கடந்து போகட்டும் அது வரைக்குமே காத்திருக்க வேண்டிய அமைப்பு சார் வெயிட்டிங் லிஸ்ட்டு சார் சார் வெயிட்டிங் சார் கன்ஃபார்ம் ஆகலை அப்ரூவல் வரல இந்த சாங்ஷன் வரல அட்மிஷன் வரல இந்த ரிசல்ட் வரல இந்த லோன் வரலை அப்படி இந்த வரலை அப்படின்னு சொல்ற தருணம் நிறைய இதுலாம் வந்துருச்சுன்னா நம்ம இந்த வாரப்பலன்லாம் பார்ப்போமா பார்க்க மாட்டோம்ல அப்போ இதெல்லாம் நமக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க இளஞ்சூரியன் உதித்து புறப்படும் நேரம் அப்படிங்கிறது உங்களுக்காக காத்து இருக்கு ஆரஞ்சு அலர்ட் ஆரஞ்சு அப்படிங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம் சார் ரெட் அலர்ட் கேள்விப்பட்டிருக்கேன் மற்ற கிரீன் அலர்ட் கூட கேள்விப்பட்டேன் இது என்ன ஆரஞ்சு அலர்ட் அது ஒரு ஆரஞ்சு அலர்ட்னு வச்சுக்கோங்களேன் அப்போ காத்திருந்து காரியங்கள் ஜெயிக்க வேண்டிய ஒரு தருணம் மகராசி நேர்களுக்காக உண்டு சோம்பேறி தினத்தம் போட்டு இந்த வாரத்துல உத உதவி தள்ளி வச்சிடணும் நீங்களே எல்லா இடத்துக்கும் ஸ்டெப் எடுத்து போகணும் இந்த உக்காந்த இடத்துலயே இந்த போன்லயே இந்த இப்படியே இந்த அப்படியே அப்படின்னு நம்மளை நம்மள தலையில தபையிலா வாசிச்சிருவாங்க என்னது செலவு பில்லு ஜாஸ்தி போட்டுவாங்க அப்புறம் அமௌண்ட்டை கொடுக்குற மாதிரி ஆகி போயும் இல்ல சண்டை கட்டுற மாதிரி ஆயிடும் பம்பு கட்டுற மாதிரி யார்கிட்டையும் அதையும் பேசி நிரூபிக்க முடியாது மகராசி நேரிலேயே யாரையும் திருத்துற வேலை நமக்கு வேணாம் முடிஞ்சா நாம் திருத்திப்போம் ஊரை திருத்துற வேலை நமக்கு வேணவே வேணாம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சன்னியாசியின் நிறம் ஆரஞ்சு கலர் அப்படிங்கிறது இதுதான் இவ்வளோ விட்டு நீங்கள் போட்டிங்களா இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரை புருக்கு வலிகள் வேண்டவே வேண்டாம் ஷார்ட் கட்ஸு இந்த இந்த இன்ஸ்டண்ட்டா அப்படின்னு இந்த இன்ஸ்டன்ட்டுன்னு போனோம்னாலே மாட்டிப்போம் பேக்கரி ஐட்டம்ஸ் டீ காஃபி இதுலையே ஓட்டிடுறேன் அப்படின்னா இல்ல திட உணவுங்கிறது வேணும் திர திரவ உணவு அப்படிங்கிறது அளவாக எடுத்துக்கணும் அதே மாதிரி பால் தயிர் மோர் ஃப்ரிட்ஜ்ல இருந்து அப்படியே சாப்பிடக்கூடாது சாப்பிட்டா அட்டாக் தான் அதே மாதிரி பழச்சாறு கனிச்சாறு அளவாக எடுத்துக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு ரொம்ப ஜில்லுன்னு இருக்கிற சிகரு தண்டா ஜில்லுன்னு இருக்கிற எலுமிச்சம்பழச்சாறு கரும்புச்சாறு இளநீர் இதெல்லாம் போனோம்னா காது மூக்கு தொண்டை சம்மந்தப்பட்ட உபாதை கண்டிப்பாக பாதிக்க வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறது வந்து உணவு ஆறி போய் சாப்பிடக்கூடாது சுடாக சாப்பிட்ணும் அதுவும் உடனே துரிதமாக சாப்பிட்ணும் நல்ல ஹெல்தியான உணவாக சாப்பிட்ணும் இந்த ஹெல்தி ஃபார் யூ பெட்டர் ஃபார் யூ சிறுதானிய ரகங்கள் ஆரோக்கியமான உணவுப் பொருள் பச்சை பசையர்னு இருக்க உணவுப் பொருள் கீரை வகைகள் காய்கறிகள் கனி வகைகள் இதை அழவாக எடுத்துக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு கும்பராசினியர்கள் இல்லை நாங்கள் எப்போ வேணாலும் எது வேணாலும் சாப்பிடுவோம் அதுவும் இந்த பரோட்டா இந்த மைதா மாவுலான இனிப்பு பொருள் கொஞ்சம் சிரமம் கொடுக்கும் பேக்கரி ஐட்டம்ஸை தவிர்த்துக்கிறது இந்த வாரத்தில் நேயர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் வெற்றியையும் கொடுத்துருன்னா பார்த்துக்கல இந்த தனித்தவுழு தனித்தவுழு நான் தனியாகவே நிற்பேன் நான் தனியாகவே பேசுவேன் நான் தனியாகவே எல்லா காரியமும் சிந்தி முடிச்சுருவேன் அப்படின்னா மாட்டியை பொறுத்து நீங்களாம் பத்தோட ஒன்று பதினொன்று அத்தோட ஒன்று இதுவும் ஒன்று ஐயா நானும் ஒன்று நீங்கன்னா ரொம்ப நல்லது இல்லை இல்லை நான் தனியே தன்னந்தனியே நான் சிக்கிப்பீங்க நான் தரக்கூடிய நிறமாக கத்திரி பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்த வரையிலும் யானை பலம் அப்ப மோதினீங்க அப்படின்னா எதிரிகள் கீழே விழுவார்கள் மிருகங்களிலே யானை பெரியது தெய்வங்களிலே விநாயகர் வழிபாடு விநாயகரோட வழிபாடு விநாயகரோட ஸ்துதி நீங்க கண்டிப்பா இந்த வாரத்துல போற இடத்துல ரெண்டு இடத்துலையாவது மூணு இடத்துலையாவது பிள்ளையாரோட பாட்டு ரொம்ப பெருசா கேட்கும் விநாயகனே வெல்வினை தீர்ப்பவனே அதை காதுல கேட்டுட்டீங்க நான் பிள்ளையார் உங்களை ஆசீர்வாதம் பண்ண அப்படின்னு நீங்களே மீனராசி மீனராசினியர்கள் காரியங்களை ஜெயிக்க போறீங்க அப்படிங்கிறது தான் யானை பலம் அப்படின்னு குருவினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா உண்டு அதுலயும் புதன் நீச்சம் பெற்றவர்கள் உங்க ராசியில இருந்து வெளியில போக போறார் அப்ப காம்ப்ரமைஸ் ஆன விஷயம் எல்லாம் ஒவ்வொரு தென்றல் புயலாகி வருது மோதி பாருங்க பார்த்தரலாம்னு சொல்ற ஒவ்வொருமே வராதான் ஆனா பாருங்க இன்னைக்கு கோவம் வரிஞ்சு கட்டிட்டு வந்துடும் மீனராசி நேயர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் பூஜை புனஸ்காரங்கள் தெய்வ பக்தி விடாமுயற்சி தன்னம்பிக்கை உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு தருணம் உங்களுடைய அறிவு புத்திசாலித்தனம் உங்களுக்காக அடுத்தவர்கள் ஆனால் நீங்க சொல்லுங்க அக்கா நீங்க சொல்லுங்க பண்ணிடலாம் ஒரு ஸ்தானத்தின் காரணமா மரியாதை நிமித்தமா அவங்களை புகழ்ந்து பேச வேண்டிய அமைப்பு வண்ணங்கள் எண்ணங்கள் சொல் செயல் சிந்தனை திறன் புது வஸ்திரங்கள் எதிரியினுடைய ஒரு பலம் குறைகிறத நீங்க கண்கூடா பார்க்க வேண்டிய ஒரு அமைப்பு அப்ப நம்ம தில்லுக்கு துடு துட்டுக்கு பெரிய அளவுக்கு புகழ் பெற வேண்டிய ஒரு நிலை உங்களுக்கு பவுடர் பர்ஃப்யூம் காஸ்மெட்டிக்ஸ் வாசனாதி திரவியங்கள் அழகு சாதன பொருட்கள் கை கொடுக்கப்பட வேண்டிய ஒரு அமைப்பு நீர் நிலைகளுக்கான அழைப்பிதழ்கள் புல்வெளி தலங்கள் பிக்னிக்கு பிக்னிக்கு அப்படின்னு ஜாலியா சந்தோஷமா உலா வர வேண்டிய தருணங்கள் உண்டு யானை வீதி உலா வந்ததை போல கூட வீதி உலா வரலாம் எல்லாரும் ஒதுங்கி நிற்பாங்கன்னா பாத்தீங்களேன் அதிர்ஷம் தரக்கூடிய நிறமாக யானையின் நிறம் கிரே கலர் அப்படின்னு இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் நல்ல அமையணும்னு நான் மனசீக குருவான் நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடல் அனைத்து உங்களுக்கு விடைபெறுகிறேன் ஸ்ரீரங்கத்தில் இருந்து ஜோதிடர் கார்த்திகே நன்றி வணக்கம் மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா கவலைய விடுங்க உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க